Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை கைவிடாமல் இதுவரை நடத்தி வந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சூழ்நிலையை மாற்றுவார். தைரியமாக இருங்கள். இந்த காலை வேளையிலே சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்கள் உள்ளத்தை விட்டு கொடுத்து விசுவாசத்தோடு கேளுங்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் பிள்ளைகள் மத்தியிலே தேவனுடைய கரம் பலமாய் கிரியை செய்யும். தேவனுடைய வார்த்தை கிரியை செய்யும். தேவ நாமத்தினாலே நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்வீர்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்களை விட்டு கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை புதிதாய் மாற்றி ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காய் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 2வது வசனத்தை வாசித்து பாருங்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே நமக்கு எல்லா நிலையிலும் ஒத்தாசை என்கிற ஒரு பலன், உதவி, ஒரு ஆசீர்வாதம், மேன்மை, விடுதலை, சகாயம், நம்முடைய தேவைகளை சந்திக்கிற காரியங்கள் எல்லாம் வரும். ஆமென், அல்லேலூயா. வேதத்திலே 1 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6, 7, 8, 9 வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு தூரமான பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் ஜனங்களை கூட்டிச் சேர்த்து மிஸ்பா என்ற ஸ்தலத்திலே உபவாசித்து ஜெபிக்க வைத்து பாவ அறிக்கை செய்து அவர்கள் தேவனை விட்டு தூரமாய் இருந்த காலங்களை அறிக்கை செய்து மனம் திரும்பி கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி யுத்தம் பண்ண வந்த விரோதிகளை, சத்துருக்களை கர்த்தர் நிர்மூலமாக்கும்படி அவர்களுக்கு முன்பாக வானத்திலிருந்து இடிமுழக்கங்களை கட்டளையிட்டு அவர்கள் மேல் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கச் செய்தார். அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். கர்த்தரிடத்திலே மனம் திரும்பி வரும் பொழுது, கர்த்தர் சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது கர்த்தர் ஒத்தாசையாக நமக்கு யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. வேலை ஸ்தலத்திலே சில போராட்டம் இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையிலே எனக்கு போராட்டம் இருக்கலாம், உங்களுடைய அநேக சூழ்நிலைகள், வியாதி போராட்டம் இருக்கலாம். எங்கே திரும்பினாலும் பிசாசுடைய திட்டங்கள் நேரடியாக மறைமுகமாக உங்களுக்கு எதிராக, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக போராடலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசையாக யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். நீங்களோ மிஸ்பா என்ற தேவ சமூகத்திலே கூடி வந்து குடும்பமாய் கர்த்தரிடத்தில் அர்ப்பணியுங்கள். அது மாத்திரமல்ல, யோவான் 5ஆம் அதிகாரத்திலே 5 முதல் சில வசனங்களை வாசிக்கும் பொழுது, 38 வருடமாய் ஒரு வியாதி படுக்கையில் இருந்த மனுஷனை பெதஸ்தா என்ற இடத்திலே இயேசு சந்திக்கிறார். அவனை பார்த்து, நீ சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்ட பொழுது, அவனிடத்திலே ஒரு பலன் இல்லாதபடிக்கு யாருமே எனக்கு உதவி இல்லை, ஒத்தாசை இல்லை என்று இயேசுவினிடத்திலே சொல்லுகிறான். உங்களை கூட இன்றைக்கு தேவன் விசாரிக்கிறார். உங்கள் காரியங்களை தேவன் விசாரிக்கிறார். நீங்கள் கூட ஒருவேளை எனக்கு யாரும் உதவி இல்லை, யாருடைய ஆதரவும் இல்லை, எனக்கு பலவீனம், எனக்கு போராட்டம், எனக்கு இந்த கடனிலிருந்து விடுதலையாக்க வழி இல்லை, என்னுடைய பண தேவைகள் அதிகமாக இருக்கிறனாலே நான் எங்கு சந்திப்பேன் என்றெல்லாம் யோசிக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களுக்காக இயேசு ஒரு அற்புதம் செய்வார். அவனுடைய கையை பிடித்து தூக்கினார். அவனிடத்திலே ஒரு பலன் இறங்கினது. எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அவனை அற்புதமாய் விடுதலை ஆக்கினார். ஒத்தாசையிலே உங்களுக்கு ஒரு சுகமும் பலனும் உண்டாகும். நாம் இப்பொழுது கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கும் பொழுது, குடும்பமாக ஜெபித்து அர்ப்பணிக்கும் பொழுது ஒத்தாசை வரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இப்பொழுது ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை அனுப்புகிற தேவனாய் வெளிப்பட்டிருப்பதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு உள்ளங்களையும் இப்பொழுது சந்திப்பீராக, ஒவ்வொரு குடும்பத்தை சந்திப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில என்னென்ன பாதிப்பு இருக்கிறதோ, என்னென்ன யுத்தம் இருக்கிறதோ ஆண்டவர், என்னென்ன வியாதி படுக்கை, என்ன தேவை, என்ன பிரச்சனை, எல்லாவற்றையும் இந்த நிமிஷத்தில் வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிற எந்த காரியத்திலும் நீர் யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுத்து உதவி கரத்தை நீட்டுவீராக, கைப்பிடித்து தூக்கி எடுத்து நிறுத்துவீராக. காரியங்களுக்கு நீர் ஒத்தாசை அனுப்புவீராக, தேவைகளை சந்திப்பீராக, தலை நிமிர பண்ணுவீராக, தடைகளை நீக்கி போடுவீராக. சத்துருக்களுக்கு முன்பாக நீர் உமது வல்லமை அனுப்பி விடுவிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். வியாதி படுக்கை மாறட்டும், பிரச்சனைகளுக்கு முடிவு வரட்டும். கர்த்தருடைய ஒத்தாசை இப்பொழுது யார் யார் இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ, கேட்கிறார்களோ, ஒவ்வொருவருக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் கடந்து வரும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. சிலுவையில் எங்களுக்கு ஒத்தாசை வெளிப்பட்டு ரட்சித்தவர் ஒவ்வொரு குடும்பத்தை ரட்சிக்கும்படி, விடுவிக்கும்படி, ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். பரிபூர்ண விடுதலை தந்து சாட்சியா நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். ஒத்தாசையை கர்த்தர் உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.